ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஜீரா ரைஸ், அதுக்கு பக்காவான சிக்கன் குருமா. இந்த காம்போ ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த சண்டேவே ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸுக்கு கூட நீங்கள் செய்து கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இந்த ரெண்டு ரெசிபியுமே டக்குன்னு செஞ்சிடலாங்க. வாங்க இது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் 1 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் சேர்த்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் ஒரு 50 ml அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். டேபிள் ஸ்பூனில் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் இருக்கும். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சிடலாம். இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கிறேன். அதில் ஒரு 2 பழம் பெரிய பழமாக தக்காளி நறுக்கிறதை சேர்த்துக்கிறேன். சின்ன பழமாக இருந்தால் 3 சேர்த்துக்கோங்க. நான் பெரிய பழங்கிறதுனால 2 பழம் சேர்த்துருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணதை சேர்த்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, 4 கிராம்பு, 2-3 பட்டை சின்னதாக சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 10-15 பருக்கள் பூண்டு பருக்கள், ஒரு சின்ன பீஸ் இஞ்சி தோல் சீவிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு 6 முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா நைஸாக கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். உங்கள்கிட்ட முந்திரி பருப்பு இல்லாட்டினா பொட்டுக்கடலை கூட நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை சேர்க்க உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டினா 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்து கூட நீங்கள் அரைச்சிக்கலாம் மசாலா. இப்போ பாருங்கள், ஒரு பாத்திரம் அடிகனமான பாத்திரம் வச்சு அதில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது லைட்டாக செவக்கும்படி வறுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு லைட்டாக செவந்து வர அளவுக்கு நல்லா பச்சை வாசம் போய் லைட்டாக செவந்து வரணும். இந்த அளவுக்கு அடுப்பை மீடியமாக வச்சு வதக்கிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த மசாலா ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்து சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும். ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி சேர்த்த அந்த மசாலாவுடைய பச்சை வாசம் போகிற அளவுக்கு அடுப்பு மீடியமாக வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. அப்படியே லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும், அந்த அளவுக்கு மசாலா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ஊற வச்சுருந்த கறி சிக்கன் எடுத்து ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துக்கலாம். சிக்கன் ஃபுல்லாக சேர்த்துட்டு லைட்டாக இது போல் மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸி ஜாரு அரைச்சோம் பாருங்கள், அதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு அலசிட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்காதீங்க, ஏன்னா இதில் நம்ம தயிர் சேர்த்துருக்கோம், அதனால் அதிலே தண்ணி நல்லா விட்டு வரும். அதனால ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் நான் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் கொடுத்துட்டு இப்போ மூடி போட்டு கரெக்டாக ஒரு 20 நிமிஷம் கறி நல்லா வேக வைக்கணும். அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. இடையிடையே திறந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஜீரா ரைஸ் செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு அடுப்பில் நீங்கள் சிக்கன் செய்யும்போது இன்னொரு அடுப்பில் நீங்கள் ஜீரா ரைஸ் செய்துருங்க.
இப்போ பாருங்கள், ஒரு அகலமான பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 2 பட்டை, 2 ஏலக்காய், ஒரு 4 கிராம்பு சின்னதாக சேர்த்துருக்கேன். இது கூடவே 2 பிரியாணி இலை. இதெல்லாம் நீங்கள் தாளிதம் தாளிக்கும் போது அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஜீரகம் கரிஞ்சிரும். கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துட்டு 2 பச்சை மிளகாய் இது போல் நீல வாக்கில் இது போல் கீறி வச்சுருக்கேன். அந்த பச்சை மிளகாவும் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க மசாலா ஜீரா ரைஸ்க்கு. இப்போ தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்திங்கன்னா 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு டம்ளர் ரைஸ்க்கு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி, அதாவது 3 டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன், 6 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நான் அளந்து தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு வச்சிடலாம். தண்ணி கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நான் ஏற்கனவே 2-3 தடவை அலசிட்டு ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுருந்தேன் பாஸ்மதி ரைஸ். அந்த ரைஸை வந்து ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துக்கிறேன். தண்ணி நல்லா வடிய விட்டுட்டு சேர்த்துக்கோங்க, தண்ணியோடு சேர்க்கக்கூடாது. தண்ணியை நல்லா வடிய விட்டுட்டு ஃபுல்லாக முழுவதும் ரைஸ் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். அடுப்பை மீடியமாக வச்சு இதையும் வேக வைக்கணும். இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து லைட்டாக எல்லா பக்கட்டும் 4 பக்கட்டும் மிக்ஸ் பண்ணணும். தண்ணி கொஞ்சம் இருக்குது பாருங்கள், இன்னும் நம்ம தம்க்கு போடலை. அதனால் இப்போ தண்ணி இருக்கும்போது லைட்டாக 4 பக்கட்டும் லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் நீங்கள் தம் போட்டு விட்டிங்கன்னா ரொம்ப சூப்பரான உதிரி உதிரியான ஜீரா ரைஸ் நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இப்போ 4 பக்கட்டும் லைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டு மூடி போட்டு வச்சுட்டேன். கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் தான் வச்சுருந்தேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரைஸ் வந்து வெந்து வந்திருக்கு பாருங்கள். அப்படியே நீள நீளமாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ரைஸை 4 பக்கட்டுமே லைட்டாக அப்படி திருப்பி கொடுங்க. ரொம்ப அடி கொடுத்து திருப்பாதீங்க, லைட்டாக அப்படியே ஜென்டிலாக அப்படியே லைட்டாக திருப்புங்க. அப்போ தான் ரைஸ் உடையாமல் இருக்கும். இது போல் லைட்டாக செஞ்சுட்டு நீங்கள் இதை மூடி போட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ சிக்கன் குருமா பார்க்கலாம். கரெக்டாக ஒரு 20 நிமிஷம் சிக்கன் சூப்பராக வெந்து வந்துருச்சு. அடுப்பை மீடியமாக வச்சு தான் வேக வச்சுருந்தேன். பாருங்கள், நல்லா குருமா எந்த அளவுக்கு திக்காகி ரெடியாக இருக்குது பாருங்கள். நல்லா ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு குருமா நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லி சேர்த்துட்டு எடுத்துக்கலாம். இதே போல் நீங்கள் செய்து பாருங்கள். ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்க்கு கூட நீங்கள் செய்து கொடுக்கலாம். இதுக்கு சிக்கன் குருமா தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இதுக்கு சன்னா மசாலா குருமா, அடுத்தது வெஜிடபிள்ஸ் குருமா, முட்டை குருமா, பன்னீர் கிரேவி, பன்னீர் குருமா இதெல்லாமே செய்யலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த சிக்கன் குருமா வேறு லெவலில் இருந்துச்சு. கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணாதவர்கள் ஒரு ஃபாலோ கொடுத்துருங்க. நல்லா உதிரி உதிரியாக செம்ம டேஸ்ட்டான சிக்கன் குருமாவோடு இதை வச்சு சாப்பிட்றதுக்கு அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க.
பார்க்கும்போதே உங்களுக்கு சாப்பிடணும்னு தோணுதா? அப்போ இந்த வாரமே சிக்கன் வாங்கி இது போல் ஜீரா ரைஸ் செய்து இதே போல் குருமாவை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி டேஸ்ட்டு இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் வந்து சொல்ல மறக்காதீங்கப்பா. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரிவிங்க. இப்போ நான் ஜீரா ரைஸும் சிக்கன் குருமாவும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டேன். சும்மா அல்டிமேட் டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. செய்து பாருங்கள்.